வணக்கம். பெஞ்சமின் புயல் பாதிப்பு காரணமாக தமிழகத்தில் பதினாலு மாவட்டங்கள் மிகுந்த பாதிப்புகள் உண்டாகிறது. அந்த வகையில் ஒரு துயர சம்பவம் திருவண்ணாமலை பகுதியில் இந்த மலைச்சரிவு காரணமாக சில குடும்பங்கள் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தாய் தந்தை பிள்ளைகள்லாம் இறந்திருக்காங்க. மிக வேதனைக்குரிய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. இப்படி சென்னை பல மாவட்டங்களில் மிக மழையின் காரணமாக மிக சேதமாக இருக்கிறது இருக்குது. இந்த வகையில் நம்முடைய தவெக விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு இருபத்தி ஒன்பது குடும்பங்களை வந்து வீட்டுக்கு வரவழைச்சி அவங்க நிதியை கொடுக்குறாங்க. இதே போன்று மாநாடு நடத்த இடம் கொடுத்த விவசாயிகளுக்கும் அவரோட கட்சி ஒரு பனையூர்கள் வர வச்சு விருந்து வச்சு அனுப்பி அனுப்பிச்சாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்க, பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் சென்று ஆய்வு செய்து அவருக்கு தேவையான உதவி செய்வது தான் நல்ல தலைவராக இருக்க முடியும். பணம் இருக்குது, புகழ் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்துட்டு வந்து வாங்கிட்டு போ, ஆர்டர் கொடுத்துட்டா வந்து எங்கள் வீட்டில் வாங்கிட்டு போ அப்படிங்கிற வந்து இன்னும் அரசியல்வாதி இருக்க முடியும். இவர் எடுத்து முன்னெடுக்க அரசியல் எப்படி அப்படின்றது இருக்குது. நீங்களே உற்று நோக்குங்கள். வீட்டை விட்டு வெளியே போக மாட்டார், ஷூட்டிங் கிளம்பிட்டார்ல தலைவர். புகழ் பணம் தான் போதும் என்று நினைக்கிறாரு நினைக்கிறாரு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு மிக கடுமையாக இருக்கின்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அந்த ஒரு சேர்ந்த அந்தியூர் சிவாங்கிற வந்து இடத்துல போட்டு வெட்டிட்டாங்க. கடந்த இடத்துல போட்டாங்க. கடந்த நாலாண்டுகளாக அந்த ஆட்சி தான் இருக்கு நடக்குது. கடந்த நாலு நாட்களாக பாதிக்கப்பட்ட யாரும் சந்திக்கிறது மிகுந்த கோத கொந்தளித்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இதை சந்திக்கிற பொன்முடியார்கள் நேரில் பேச்சுவார்த்தை நடத்தி செல்கிறார்கள். ஆவேசம் மக்கள் கற்று சேற்ற வாரி அடித்து தெரிக்கிறார்கள். பாதிக்கப்பட்டு வர என்ன பேச்சுவார்த்தை வருகின்ற என்ற கோபத்தில் கொந்தளித்த மக்கள் மக்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு பதிவிட்டிருக்காங்க. போயிட்டு நீங்கள் வாய்க்கால தூரம் பண்ணுங்க, அதை அமைங்க இதை அமைங்கன்னு வச்சுருக்காங்க. இவ்வளோ வீரவாசனம் பேசுகிறீங்களாண்ணே, பேசி எங்கன்னு போயிருக்கிறீங்க? கேட்டாலும் கூட்டணி இருந்தாலும் நாங்கள் நேர்மையாக எங்களுக்கு தேவையான செய்ய எப்படி செய்ய முடியும்? செய்ய முடியாது. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, நம்ம ஒரு கொள்கை நிலப்பாடு எடுக்கணும்னாக்க நம்ம தனித்துவமாக எங்கே தான் செய்ய முடியும். அவங்களும் கூட்டணி வச்சு அவங்க போ அவங்க அவங்க பேர் கெட்ட போகும், அதை செய்யலைன்னா நமக்கும் கெட்ட பேராகும் அப்படிங்கிற குறிக்கோள் இருக்கிறாங்க. இந்த காணொலியை பதிவிட்டு என்னென்ன பண்ணுறது? நீங்களும் சற்று முன்னத்தில் தமிழ் தமிழ் பேசி நீங்கள் வெளியே வெளியே போயிட்டீங்க அப்படிங்கிறது கண் கூட தெரியுது. இந்த மாவீரர் நாளில் நடந்த சம்பவங்கள் சம்பவங்கள் நம்ம தான் போதுமே, காசு கொடுத்தா போதுமே, வாக்கு போட்டுருவோமே, ஓட்டு போட்டுருவோமே, அப்போ யோசிக்கிறது கிடையாது மக்கள். காசுக்கு அதுக்கு விலகி போட்டேன், காசை வாங்கிட்டு ஓட்டு போடுங்க, ஆனால் நல்லவங்களை பார்த்து ஓட்டு போட சொன்னாங்க. அது யாரை கேட்குறீங்க? இப்போ பாதி பாதிப்புன்னு போராடிக்கிட்டு இருந்தால் எப்படி வந்து உங்களை செய்வார்கள்? அமைச்சர் வந்து பதவியிலேருந்து முதலமைச்சர் சிஎம் துணை முதல்வர் போட்டு வந்துட்டார். படிப்படியாக வளர்ந்து மேலே வந்துட்டார். எப்படி உழைப்பால் உழைந்த ஒன்றுன்னு உங்களுக்கு தெரியும். என்னத்தை உழைச்சாங்கன்னு தெரியல.
வாரிசு அரசியல் எடுத்து வந்த மு க ஸ்டாலின் அவர்கள் தம்பி அண்ணன் ஸ்ரீ உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்க, வெள்ள பாதிப்பு பகுதிகளை நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? நாங்கள் பம்ப் செட்லாம் வச்சுருக்கோங்க, பம்ப் செட் வச்சு எடுக்கிறோங்க, நல்லா நீர் எடுக்கிறோம். தொடர்ச்சியாக ரெண்டு மணி நேரம் மழை பெய்யுதுங்க. மழை பெய்ஞ்சுனாக்கா எப்படிங்க தண்ணி வடிக்கும்? ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டா தண்ணி வடிஞ்சிருங்க அப்படிங்கிறாங்க. மழை விட்டால் தண்ணி தானாக வடிஞ்சிருங்க. அந்த மழை பெய்யிறப்ப தண்ணி நீங்கள் எப்படி ச துரிதமாக நடவடிக்கை எடுத்து தூர்வார அமைச்சிருந்தீங்கன்னா அந்தந்த பகுதி இப்போ மழை பெய்கிற உடனே நேரடியாக சென்று கடலில் கலந்து விடும். இப்படி கடல் எல்லா தண்ணியும் அனுப்பி விட்டுட்டு அப்புறம் தண்ணி பற்றாக்குறை சொல்லிட்டு அப்புறம் கடல் நீரை சுத்தரிக்கணும்னு ஒரு திட்டம் பலாயிரம் கோடி திட்டம் போடுவீங்க. ம் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழகத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா தான் இருக்குதுங்கிற ட்விட்டர் பதிவு போட்டிருக்காங்க. அப்புறம் ஐயா பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து எனக்கு ரெண்டாயிரம் கோடி வேண்டும், எங்களுக்கு தமிழ்நாட்டில் பதினாலு மாவட்டம் மிக பாதிப்பாக இருக்குது, ரெண்டு புள்ளி ஒன்று ஹெக்டேர் நிலப்பரப்புகள் சேதமானதிருக்கு, எங்களுக்கு நிதியை வழங்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற ஊடகத்தில் சொல்கிறீங்க. தமிழ்நாடு நல்லது, எந்த நிகழ்வு நடந்ததுனால இருந்தாலும் எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க மீடியாவை வச்சுக்கிட்டு. அப்புறம் நிதி ஒன்று பின்னாடி கொண்டு அங்கே கேட்க வேண்டியது. அண்ணா அண்ணாமலை அவர்களை வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த டங்ஷன் அமைக்க வந்து திட்டத்தை கெடுத்து திமுக தான் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இவங்க தான் அந்த திட்டத்தை போடுறதுக்கு எழுத்து போட்டாங்க, இவங்க தான் கோரிக்கை வைத்தாங்கிறாங்க. இப்போ இவங்க வந்து நாங்கள் நாங்கள் மக்கள் இந்த திட்டத்தை நிறுத்த விட மாட்டோம் மதுரை பக்கத்தில் அப்படிங்கிற அறிக்கையை வந்து திமுக தலைமையில் விட்டுருக்காங்க. இப்போ எந்த மாதிரி நாடகம் பாருங்கள். மக்களிடம் வந்து இவங்களே ஒன்று உருவாக்குவார்கள். மக்கள் பிரச்சனை பெருசாகும் போது இது வந்து மத்திய அரசு தான் புகுத்துது, நாங்கள் வந்து தடுக்கிற மாதிரி என்ற நாடகத்தை அம்பலப்படுத்துகிறார்கள். ம் என்னதான் சொல்லுவது இல்லை. இந்த அரசியல் போக்கெல்லாம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா மிக மக்களை முட்டாளாக்க முயற்சிக்கிறார்கள் இவர்கள் நாடகத்துக்கு. எந்த துரிதமான நடவடிக்கையும் இல்லை. நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னு தெரியலைங்க. தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்ச சொன்னாங்க, மீதி ஆட்சியில் வந்து இல்லை முடிச்சிடும்னு சொன்னாங்க. ஒரு முதல் மாதங்களுக்கு முன் மழை பெய்தது, வீடியோக்கெல்லாம் போட்டோ பிடிச்சி போட்டு உடனே பாருங்கள் தண்ணி வடிஞ்சது, உடனே எடுத்துட்டோம் பாருங்கள் நேற்று இன்று அப்படின்னு போட்டு காஞ்ச உடனே அரை நேரத்தில் வந்து அந்தளவுக்கு வந்து புகழ்பாடினாங்க. அப்பயே நம்ம சொன்னோம், அந்த காலை உணவுல பதிவிட்டுருக்கோம் நாங்கள். இன்னும் மழை இப்போ சுருதி தான் அமைச்சிருக்கு, இன்னும் சரியான மழை ஆரம்பிக்கலை. சென்ற ஆண்டு மாதிரி சரியான மழை ஆரம்பிச்சுன்னா உங்கள் குளிப்பை தண்டவாளம் சொன்னோம். இன்னும் சிறிது மழை ஒரு ரெண்டு நாளுக்கு தான் மழை பெய்திருக்கு, இதுக்கே பாதிப்பு என்று சொன்னால் மிக தீவிரமாக பெய்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து ஆட்சியாளர்கள் நடக்கணும். இவனுக்குன்னா மூன்று ஆண்டு அஞ்சு ஆண்டுகள் முடிஞ்சுன்னா போயிட்டு இடக்கடை போயிட்டே இருப்பாங்க. அடுத்து ஆட்சி எதிர்க்கட்சி வந்தவருக்கு விமர்சனம் வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஒருபோதும் ஒரு மக்கள் நிலையை சிந்திக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் தான் இருக்குது தமிழ்நாடு. மக்களை சிந்தித்து பாருங்கள், அவர்களின் ஆட்சியின் போக்கு எப்படிப்பட்ட நாடகமாக இருக்கிறார்கள் என்று நீங்களே பாருங்கள். நன்றி.